22வது நிமிர்வோம் வாசகர் வட்ட சந்திப்பு 30/6/2024 ஞாயிறு அன்று மாலை 6 மணிக்கு மயிலாப்பூரில் உள்ள கழக தலைமை அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. தோழர் தேன்மொழி தலைமையில், தோழர் லீலாவதி வரவேற்புரையில், தோழர்கள் ரம்யா, பிரீத்தி முன்னிலையில் கூட்டம் தொடங்கும். இந்நிகழ்வில் பெண் எனும் பிள்ளை பெறும் கருவி, வாடகை தாய் முறை மீதான கேள்விகள் குறித்து நூலாசிரியர் சு. விஜயபாஸ்கர் சிறப்புரையாற்றவுள்ளார். அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாள் நூலை எட்வின் பிரபாகரன் திறனாய்வு செய்கிறார். தோழர் கோ. ஆனந்தி நன்றி கூற கூட்டம் நிறைவடையும். தோழர்கள், வாசக நண்பர்கள் அனைவரும் இக்கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். திராவிடர் விடுதலைக் கழகம், சென்னை. தொடர்புக்கு 7299230363.